இன்றைய தலைப்புச் செய்திகள். ஆஸ்திரேலியாவிற்கு இலகுவாக செல்ல வாய்ப்பு, இலங்கையர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். பிரித்தானிய விமான நிறுவனம் ஒன்றில் ஆயிரம் வேலை வாய்ப்புகள், தகுதியுடையோருக்கு அரிய வாய்ப்பு. கிரிக்கெட் மட்டையால் தாக்கி மாணவன் படுகொலை. பேருந்து கட்டண குறைப்பு தொடர்பில் வெளியான அறிவித்தல். ஐக்கிய தேசிய கட்சியின் பேரணியில் கலந்து கொள்ள கொழும்பு நோக்கி படையெடுக்கும் மக்கள். ஆஸ்திரேலியாவில் தொழில் அல்லது கற்கை நடவடிக்கைக்காக செல்வதற்கு எதிர்பார்க்கும் இலங்கையர்களின் கனவை நனவாக்கும் விசேட வேலை திட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வேலை திட்டம் கொழும்பு ஐந்து ஹெவ்லாக் சிட்டியில் எதிர்வரும் சனிக்கிழமை நடைபெறவுள்ளது. காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை இந்த வேலை திட்டம் இலவசமாக நடத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவுக்கு சரியான முறையில் செல்வதற்கு வழிகாட்டுவதே இதன் நோக்கமாகும். ஆஸ்திரேலியாவின் பிரதான குடியேற்ற நிறுவனங்களின் பிரதிநிதிகள், சட்டத்தரணிகள் இதில் கலந்து கொள்ள உள்ளனர். மாணவர் விசா, ஸ்பான்சர் விசா உட்பட அனைத்து விசாக்களும் பெற்றுக்கொள்ளும் முறை தொடர்பில் இங்கு சுட்டிக்காட்டப்படும். சரியான பல்கலைக்கழகம் ஒன்றை தெரிவு செய்தல், குடியுரிமை பெற்றுக்கொள்வதற்கான பாடநெறியை தெரிவு செய்தல், புலமை பரிசிலுக்கு அவசியமான தகுதி பெறுதல் ஆகியவை தெளிவுபடுத்தப்பட உள்ளது. புலமை பரிசிலுக்கு ஈடுபடுத்தல், நிதி தேவைக்காக சரியான ஆலோசனை வழங்குதல் மற்றும் தொழில் விசாவுக்கு அவசியமான அனுசரணைக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய சரியான வழிமுறை தொடர்பில் இதன்போது தெளிவுபடுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவை சேர்ந்த விமான நிறுவனம் ஒன்று புதிதாக ஆயிரம் விமானிகளை பணியமர்த்த உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி லண்டனை மையமாக கொண்ட ஈசிஜெட் விமான நிறுவனம் இந்த வாய்ப்பை வழங்கியுள்ளது. அத்தோடு குறித்த விமான நிறுவனமே புதிதாக இணைக்கப்படுபவர்களுக்கு பயிற்சி அளிக்க உள்ளதால் முன் அனுபவம் இல்லாதவர்களும் இந்த வேலை வாய்ப்பிற்கு விண்ணப்பிக்கலாம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை ஈசிஜெட் விமான நிறுவனம் விமானிகளாக அதிகமாக பெண்களை பணியமர்த்த விரும்புவதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் தகுதியுடையவர்களும் விருப்பமுள்ளவர்களும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் என ஈசிஜெட் விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. பாடசாலை மாணவர்களுக்கிடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றி மாணவர் ஒருவரை கிரிக்கெட் மட்டையால் அடித்து கொலை செய்ததாக கூறப்படும் மற்றுமொரு மாணவனை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். நாவலப்பிட்டி மொன்டே கிறிஸ்டோ தோட்டத்தின் கீழ்ப்பகுதியை சேர்ந்த ஸ்டான்லே ஸ்டெப்பில் என்ற பதிமூன்று வயதுடைய பாடசாலை மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளவராவார். இரு மாணவர்களும் பாடசாலை நண்பர்கள் எனவும் இருவரும் கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி தோட்டத்தில் கிரிக்கெட் விளையாட சென்றபோது கிரிக்கெட் மட்டையால் ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றி மற்றைய மாணவர் சக மாணவரை கிரிக்கெட் மட்டையால் தாக்கியதாகவும் காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இதில் பலத்த காயமடைந்த மாணவன் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையிலே நேற்று முன்தினம் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டனர். நாட்டின் மாதாந்த எரிபொருள் விலை சூத்திரத்திற்கு அமைய டீசல் விலை குறைந்தாலும் பேருந்து கட்டணத்தை குறைக்க முடியாது என தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். வருடாந்த விலை சூத்திரத்திற்கு அமையவே பேருந்து கட்டணத்தை திருத்தம் செய்ய முடியும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஆகவே எதிர்வரும் ஜூலை மாதத்தில் கட்டண திருத்தம் தொடர்பில் கவனம் செலுத்தலாம் என்று தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு குறிப்பிட்டது எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். எரிபொருளை காட்டிலும் பேருந்து உதிரி பாகங்களின் விலைகள் பன்மடங்கு அதிகரிக்கப்பட்டு அவற்றிற்கு விசேட வரிகளும் விதிக்கப்படுகின்றன என தெரிவித்தார். ஆகவே உதிரி பாகங்களின் விலையை குறைக்குமாறு அரசாங்கத்திடம் பலமுறை வலியுறுத்தினோம். இருப்பினும் அதனை அரசாங்கம் கவனத்திற்கொள்ளவில்லை என கூறினார். ஆகவே தற்போதைய விலை குறைப்பின் நிவாரணத்தை பொது பயணிகளுக்கு வழங்க முடியாது என அவர் குறிப்பிட்டார். இதேவேளை மாதாந்த எரிபொருள் விலை சூத்திரத்திற்கு அமைய நேற்று நள்ளிரவு முதல் டீசலின் விலை முப்பது ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய தேசிய கட்சியின் மே தின பேரணியில் கலந்து கொள்வதற்காக காலியில் இருந்து மூன்று தொடருந்துகளில் பொதுமக்கள் கொழும்பு நோக்கி வருவதாக கூறப்படுகின்றது. நெருக்கடி மிக்க இக்கட்டான நிலையில் இருந்த நாட்டை மீட்டெடுத்த ரணில் விக்ரமசிங்கவுக்கு நன்றி தெரிவிப்போம் என்ற தொனிப்பொருளில் இதற்கான ஏற்பாடுகளை நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்த்தன மேற்கொண்டுள்ளார். காலியில் இருந்து கொழும்பு மருதானை வரை புகையிரதத்தில் பயணித்து அங்கிருந்து மாளிகாவத்தை வரை பேரணியாக செல்வதற்கு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சுமார் ஐயாயிரம் வரையான பொதுமக்கள் இந்த பேரணியில் கலந்து கொள்ள உள்ளதாக கூறப்படுகின்றது. இத்துடன் எமது இரவு நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.